Hi நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to S J family village lifestyle channel. நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து போடுற ஃபஸ்ட் லாங் வீடியோ இது தாங்க. இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, போன ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதி எங்களோட திருமண நாள். அன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். அதைத்தான் ஒரு விலாகாக எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நாங்கள் கோயில் போயிட்டு திரும்ப வர்ற வரைக்கும் ஒரு சின்ன விலாகாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கவுந்தப்பாடி காஞ்சி கோவில் இந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்த ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க நாங்கள் எந்த ஏரியா அப்படின்னு. நாங்கள் தம்பிக்கலையன் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்தாங்க இருக்கோம். எங்கள் கிராமத்துலேருந்து பெருசாக எதுவும் பஸ் வசதியெல்லாம் கிடையாது. பஸ் ஏறணும் அப்படின்னாவே நீங்கள் மூணு கிலோமீட்டர் போய் தான் பஸ் ஏறிக்கணும். கவுந்தப்பாடி போகணுன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். திருச்செங்கோடுக்கு கவுந்தப்பாடியிலேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் இல்லை அப்படிங்கிறதுனால ஈரோடு போய் தான் நாங்கள் மாறி போனோம். கவுந்தப்பாடி நாலு ரோட்டில் பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ்ஸு வந்தது, பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. எங்கள் ட்வின்ஸு ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ்ஸு ஏறின உடனே இவ்வளோ நாள் வீட்லேயே அடைச்சி வச்சுருந்ததுக்கு பஸ்ஸை பார்த்த உடனே பஸ்ஸில் ஒரே ஃபன் தான். முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கிறவங்க முடியெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வந்தாங்க ரெண்டு பேரும். எங்களை விட அவங்க ரொம்பவே இந்த பஸ் ட்ராவல் என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லலாம். டெலிவரிக்கு அப்புறம் பெருசாக நான் ஒய்ஃபை வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போகல. ட்வின் பேபிஸுங்கிறதுனால பெருசாக எங்களுக்கு வெளியே போய்க்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு கிடைக்கல. பஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிருச்சுங்க. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டு திருச்செங்கோடுக்கு உடனே பஸ் இருந்தது. பசங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பஸ் ஏறி சீட்டை பிடிச்சி உட்காந்தாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு கண்டக்டர்கிட்ட கேட்டேன், பஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடும் அப்படின்னு சொன்னார். நாங்களுமே பஸ்ஸில் போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால விண்டோ சீட் வழியே நம்ம பள்ளிப்பாளையம் ஆற்றையெல்லாம் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். நாங்கள் போன பஸ்ஸில் பெருசாக க்ரௌட் எதுவும் இல்லைங்கிறதுனால மூணு பேர் உட்கார சீட்டை நாங்கள் ரெண்டு பேருமே உட்காந்துட்டோம். அதனால் கொஞ்சம் ஸ்பேசியஸாகவே இருந்துச்சு. பஸ்ஸு கொஞ்சம் நேரம் போன உடனே நம்ம பசங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆதி பசிக்குதுன்னு சொல்லி அழுதான். உடனே அவங்க அம்மா பிஸ்கெட் எடுத்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு அப்படியே ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தான். நம்ம ருத்ராவுக்கு நல்லாவே தூக்கங்க. அப்படியே என் தோளில் தூக்கி போட்டேன், அப்படியே படுத்து தூங்கிட்டார். தூங்கினவர் நம்ம திருச்செங்கோடு போகிற வரைக்கும் எந்திரிக்கவே இல்லைங்க. நல்லா தூக்கம். சரி நானும் நல்லா தூங்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேங்க. ஏன்னா ருத்ரா பொறுத்த வரைக்கும் நல்லா தூங்கி எந்திரிச்சாதான் அவர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாப்புல. அதனால் நல்லா தூங்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. சொன்ன மாதிரியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிட்டோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நல்ல வியூங்க திருச்செங்கோடு மலை. மலை ஃபுல்லாக தெரிகிற மாதிரி ஒரு நல்ல வியூவாக இருந்துச்சு.
மலை மேலே ஏறுறதுக்கு பஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பஸ்க்காக கேட்டோம். திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு பஸ் எப்போவுமே மலைக்கு போகிறக்கு அவைலபிளாக இருக்குங்க. பஸ் எப்போ சீட் ஃபில் ஆகுதோ அப்போ எடுத்துட்றாங்க. டைமிங்கில் எதுவும் இல்லை. நாங்கள் போனப்போ தான் ஒரு பஸ் கிளம்பி போச்சு. உடனே ஒரு பஸ் வந்துச்சு. அது எப்போ எடுப்பாங்கன்னு கேட்டதுக்கு சீட் ஃபில் ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, பக்கத்தில் ஒரு ஜூஸ் ஷாப் இருந்துச்சு. அங்கே போய் ஜூஸ் குடிக்கலான்னு போனோம். அங்கேயும் நம்ம சார் தூங்கிட்டு தான் இருந்தாப்புல. ஆதி தான் அவங்க அம்மா குடிக்கிற ஜூஸை வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இருந்தான். கொஞ்சம் நேரம் போச்சு. ருத்ராவும் எழுந்துட்டாப்புல. சரி பஸ்ஸில் போய் உட்காரலான்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போய் உட்காந்துருந்தோம். நாங்கள் திருச்செங்கோடு மலைக்கு ஆல்ரெடி போயிருக்கோம். அப்போ வந்து காரில் போனோம். அதனால் வியூ நல்லாயிருக்கும், வீடியோ எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் சீட்டையே பிடிச்சி உட்காந்துட்டோம். பஸ்ஸு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியும் சீட் ஃபில் ஆகவே இல்லை. சரி எடுத்துருவாங்கன்னு நாங்களும் வெயிட் பண்ணிட்டுருந்தோம். ஆனால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். பஸ் எடுக்கவே இல்லை. சீட் ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க. ஆதியும் ருத்ரானும் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு வந்தாங்க. ஆதி பஸ்ஸில் இருக்கிற எல்லாரையும் கைத்தட்டி கூப்பிட்டு சிரிச்சுட்டு விளையாண்டுட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சீட் ஃபில் ஆனதுக்கப்புறம் பஸ் எடுத்தாங்க. நாங்கள் பண்ண பிளானே வேறு. பஸ்ஸு ஃபுல்லாக க்ரௌட் ஏறிடுச்சு. நானும் என் ஒய்ஃபும் நெருக்கி ரெண்டு பேரும் உட்கார சீட்டில் உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த சீட்டும் ரொம்ப சின்னதாகவே தாங்க இருந்துச்சு. பஸ் அப்படியே திருச்செங்கோடு டவுன் வழியாக போச்சு மலை ஏறுறதுக்கு. இங்கேருந்து மலைக்கு பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் பஸ்ஸு மலைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போல்லாம் படிக்கட்டு வழியாக தான் போனோம். இப்போ இந்த வெயிலில் பசங்களை வச்சுட்டு படிக்கட்டில் போக முடியாது அப்படிங்கிறதுனால பஸ்லேயே போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேங்க. பஸ்ஸில் போகும்போது அப்படியே ஜன்னல் வழியாக பார்த்தா சுற்றியும் பச்சை பசேல்னு பசுமையாக இருந்துச்சுங்க. அங்கே இருக்கிற வீடு எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. அந்த ரோடு, திருச்செங்கோடு டவுன் எல்லாமே ரொம்ப அழகாக தெரிஞ்சுதுங்க. அங்கேருந்து பக்கத்தில் இன்னொரு சின்ன மலை ஒன்று இருந்துச்சு. அதனோட பேர் எனக்கு தெரில. அதுவும் அங்கேருந்து பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சுதுங்க. மேகங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக பக்கத்துலேயே தெரிகிற மாதிரி இருந்தது. இந்த மலைப்பாதை அப்போவே எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுச்சு. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சுங்க. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு பஸ்ஸில் போகும்போது பார்க்குறக்கு. நீங்கள் படிக்கட்டில் போனாலும் இதை பார்க்கலாம். இருந்தாலும் பஸ்ஸில் போகிறது ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூவாக இருந்துச்சுங்க. இந்த திருச்செங்கோடு கோயிலுக்கும் எங்கள் லைஃப்க்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா நாங்கள் லவ் பண்ணும்போது வீட்டுக்கு தெரியாமல் வெளியே வந்த ஃபஸ்ட்டு அவுட்டிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிளேஸ் இது தாங்க. இங்கே தாங்க வந்தோம் ஃபஸ்ட்டு. அப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைம் அவுட்டிங் வரும்போது பயந்து பயந்து வந்தோம். அப்போ வந்து பார்த்தா எங்களை மாதிரி நிறையா கப்புள்ஸ் இங்கே வந்திருந்தாங்க. இங்கே படிக்கட்டு பாதையில் நிறையா மண்டபங்கள்லாம் இருக்கும் வர்ற வழியில். அதில் எல்லா மண்டபத்துலேயும் ஒவ்வொரு கப்புள்ஸ் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
பஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மலை ஏறிடுச்சுங்க. பஸ் விட்டு இறங்கி சாமி தரிசனம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக நடந்து போயிட்டுருந்தோம். ஏன்னா ரெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க. எங்களை கொண்டாந்து இறக்கி விட்டதே ஒன்றே முக்காலுக்கு தான் இறக்கி விட்டார் டிரைவரு. சரி சாமியை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வேக வேகமாக போனாங்க. அவங்களோட நானும் என் ஒய்ஃபும் போனோம். என் ஒய்ஃப் முன்னாடி ஆருத்ரன் எடுத்துகிட்டு போகிறாங்க, நானும் ஆதித்யனும் பின்னாடி போனோம். நாங்கள் உள்ளே போன உடனே வாங்க நட சாத்துறாங்க, சாமி தரிசனம் பார்க்காதவங்களாம் வந்து சாமி தரிசனம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சுற்றி இருக்கிற சாமியெல்லாம் எதுவுமே கும்பிடலைங்க. டேரெக்டாக போய் மூ செங்கோட்டு வேலை வரையும் மூளை வரையும் கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே கரெக்டாக நடையும் சாத்திட்டாங்க ரெண்டு மணி போல். சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம பசங்களுக்கு ஃபீடிங்லாம் பண்ணிவிட்டு சரி கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே இருக்கிற தூண்களில் இருக்கிற சிற்பங்கள் அப்புறம் எல்லாமே ரொம்ப கலைநயத்தோடு இருந்துச்சுங்க. கோயில் ரொம்ப அழகாகவே கட்டியிருந்தாங்க. இது எந்த காலகட்டத்தில் கட்டினது, யார் கட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரிலைங்க. இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது அதெல்லாம் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மலை மேலே இருக்கிற கோயில் அப்படிங்கிறதுனால கோயில் நல்லா அமைதியாகவே இருந்துச்சுங்க. அமைதியாக மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. நம்ம பசங்களையும் கொஞ்ச நேரம் இறக்கி விட்டுருந்தோம். அவங்களும் கோயிலை சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தாங்க. ஸ்டெப்ஸ் வழியாக நீங்கள் மலை ஏறி வர்றீங்கன்னா ராஜகோபுர வாசல் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு டவுன் ரொம்ப அழகாக தெரியும். அந்த வியூ பாயிண்ட்லேருந்து நின்று பார்க்கலாம், கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். திருச்செங்கோடு டவுன் ரொம்ப அழகாகவே தெரிஞ்சுதுங்க. அங்கேருந்து பார்க்கும்போது மொத்த திருச்செங்கோடையும் அங்கேருந்து பார்க்க முடிஞ்சுது. அங்கே பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி நானும் என் ஒய்ஃபும் தேடி பார்த்தோம். கடைசி வரைக்கும் எங்களால் பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியல. மேகங்கள் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே தெரிஞ்சுதுங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு மலையெல்லாம் தெரிஞ்சுது. அதெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவே இருந்தது. அந்த இடத்துல நின்று நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ரீல்ஸ் போடலான்னு சொல்லி கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. எங்கள் நாலாவது திருமண நாள் அன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்தது ஒரு நல்ல மனநிறைவாக இருந்ததுங்க. இந்த கோயிலுக்கு நாங்கள் ஜோடியாக வர்றது இது மூணாவது தடவை. நாங்கள் லவ் பண்ணும்போது ஒரு டைம் வீட்டுக்கு தெரியாமல் வந்தோம். கல்யாணம் ஆன புதுசில் அந்த கோயிலுக்கு எங்களை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தாங்க வர்றோம் எங்கள் பசங்களை எடுத்துகிட்டு. திருச்செங்கோடு நாமக்கல் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களெல்லாம் கல்யாணம் ஆன புது கப்புள்ஸை உடனே இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. கல்யாணம் ஆன நாள் இல்லைன்னா அடுத்த நாளே கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஏன்னு பார்த்தா இங்கே இருக்கிற சுவாமியை பார்த்தீங்கன்னா ஆண் பாதி பெண் பாதி தான். அதனால் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பஸ் நிற்கிற இடத்துக்கு வந்தோம். பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு பஸ்ஸு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த பஸ்ஸில் ஏறி பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டில் ஈரோட்டுக்கு உடனே பஸ் கிடச்சிது. பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு.
பஸ்ஸில் ஏறின உடனே ஆதி தூங்கிட்டார். அப்படியே பஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ஈரோடு போயிருச்சு. ஈரோட்டில் போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தபடி பஸ்ஸில் ஏறிட்டோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் எங்கள் நேட்டிவ் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.